Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். மாநிலங்களுக்கு மத்திய அரசு சரியான முறையில் நிதி பங்கீடு செய்யறதில்லை அப்படிங்கிறது தொடர்பான விவாதங்கள் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கு. கேரளாவில் தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப் மாநில அமைச்சர்கள் கலந்துக்கிட்ட ஒரு கருத்தரங்கம் வந்து நடந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தொடர்பான ஒரு கருத்தரங்கத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. இப்படியான ஒரு சூழலில் தான் தமிழ்நாடு அரசுக்கு மெட்ரோ திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை அவங்க சரியான முறையில் செலவழிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வச்சிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலும் சொல்லியிருக்காரு. தொடர்பாக பேசுறதுக்காக திமுகவினுடைய வழக்கறிஞர் சரவணன் நம்மோடு இணைஞ்சிருக்கார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த மூணு விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து நடந்திருக்கு. கேரளாவில் நடந்த கருத்தரங்கம், அதுக்கு அதில் தமிழ்நாடு நிதியமைச்சரும் கலந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்து சித்தராமையா அதே மாதிரியான ஒரு கருத்தரங்கத்துக்கு முதலமைச்சர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கார். நிதி பங்கீடு வந்து சரியான முறையில் இல்லை, தொடர்பாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தது இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலை அப்படின்னு. ஆனால் ஒதுக்கப்பட்ட நிதியவே அவங்க செலவழிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு நிதியமைச்சரும் பதில் சொல்லியிருக்கார். என்ன நடந்தது இந்த விஷயத்துல?
இப்போது பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த நிதி பகிர்வு என்பது வந்து குறைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இதற்கு முன்னால் இதில் எழுந்த சர்ச்சைகள் எல்லாமே நாம் அறிவோம். நிதிக்குழுவுடைய தலைவர் வந்து ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில் எப்படி வந்து பிரதமர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து குறைக்க சொன்னார், வழியில் என்ன உடனே நான் எவ்வளோ கொடுத்தேன் பார்த்தீங்களான்னு சொல்லி பேசினாருன்றதெல்லாம் நமக்கு தெரியும். இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அந்த பொருளாதாரத்தை நம்ம கொடுக்க வேண்டிய எல்லா பணத்தையும் கையில் வச்சுக்கணும், அதை வைத்துக்கொண்டு மாநிலங்களை எல்லாம் மிரட்ட வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய ஒரு திட்டமாக இருந்தது. அதில் வந்து அந்த லாஸ்ட் ஃபைனான்ஸ் கமிஷனுடைய தலைவர் வந்து மண்ணள்ளி போட்டார். அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் கை வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வந்து ஒரு திட்டத்தை உருவாக்கி, நான் உங்களுக்கு பணம் கொடுப்பேன், ஆனால் நீங்கள் வந்து இந்த ஒன்றிய அரசுடைய திட்டத்தில் இணையணும், ஒன்றிய அரசு சொல்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ஒரு கான்ட்ரவர்சி தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம். தமிழ்நாடு அரசு வந்து அவங்க வந்து எப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கீமை வந்து அந்த எஸ்எஸ்ஏ திட்டத்தோடு வந்து முடிச்சு போட்டாங்களோ, நாங்கள் ஜாயின் பண்ணுறோம், எங்களுக்கு பணத்தை கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த எம்ஓயூவில் வந்து என்ன சொல்கிறாங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் அதில் வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க முடியாது எங்களால் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா தேசிய கல்விக் கொள்கைன்னு வந்துட்டீங்க அப்படின்னா போர்டு எக்ஸாம்ஸ் இருக்குது, முக்கியமாக மூன்று மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைக்கு எப்போவுமே வந்து தமிழக அரசு எதிர்ப்பு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றோம். அப்போ என்ன பண்ணுறாங்க உடனே, இல்லை இல்லை அப்போ உங்களுக்கு வந்து அந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமோட பணத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு கோடியை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. என்ன கொடுமை அப்படின்னா, டைரெக்டாக இப்போ எதுனா அப்படின்னா மும்மொழி கொள்கையை இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. இந்தி திணிப்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் அப்படின்னா உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நேர்முகமாக நேராக இப்படி வந்து பணத்தை வச்சு it's like a blackmail. அதைத்தான் வந்து ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து நம்ம வந்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணமே கொடுக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். அதற்கும் வந்து ஒரு அப்படியே சாவகாசமாக எதையோ சொல்லிட்டு போயிருக்காங்க நிதியமைச்சர். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ்க்கும் கடிதம் எழுதினாங்க, எல்லா முதலமைச்சர்களுக்கும் கடிதம் எழுதினாங்க. இப்போ அதை வந்து திரு சித்தராமையா தொடர்கிறார். அப்படி தான் இதை பார்க்க வேண்டும்.
கேரளாவில் நடந்த கூட்டத்தில் வந்து தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்துக்கிட்டார். ஒருவேளை கர்நாடக முதலமைச்சரினுடைய முன்னெடுப்புல இது தொடர்பாக மாநில முதலமைச்சரினுடைய கருத்தரங்கம் பெங்களூர்ல நடக்குது அப்படின்னா தமிழ்நாடு அதில் கலந்துக்குமா?
சி அதுதான் முடிவு எடுப்பாங்க. எப்படி என்ன நடக்குது, அது எப்படி, இதோட ஸ்கோப் என்ன, இது என்ன, எல்லாத்தையும் பார்த்த பிறகு தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து முடிவெடுப்பாங்க. அரசு கூடி முடிவெடுக்கும். இதில் கலந்து கொள்வதா, என்ன செய்கிறது, எப்படி இதை முன்னெடுத்து செல்வது என்பதை முடிவு செய்து அதற்கு பின்னர் அங்கே அதில் வந்து எப்படி என்ன பண்ணுறதுன்றதை அடுத்த கட்ட நடவடிக்கையாக பார்ப்பாங்க.
மத்திய அரசுக்கு எதிராக இல்லை மத்திய அரசுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி மாநில அமைச்சர்கள் இல்லை மாநில அரசுகள் இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசிக்கிறது இல்லை அது தொடர்பான முடிவுகள் எடுத்து சொல்றது அப்படிங்கிறது வந்து மத்திய அரசுக்கு அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஒரு இறையாண்மை ரீதியாக ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரியான விஷயமா மாறாதா?
இல்லை, இதில் இறையாண்மைக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியலையே. இப்படி வந்து மாநில அரசுகள் மீட் பண்ணக்கூடாது, அவர்கள் வந்து கலந்து பேசிக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அரசியலமைப்பு வந்து யாரையுமே தடுக்கலையே. See, அது வந்து எக்ஸ்பிரஸ்லி ப்ராஹிபிட்டட் அப்படின்னா நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கொள்ளலாம். இங்கே அப்படி இல்லையே. இதை விட அமெரிக்கா தான் வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் ஆஃப் ஃபெடரலிசம்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கேயே வந்து பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரசும் இன்னொரு மாநில அரசும் ஒரு மாநில அரசும் வந்து அவங்களுக்குள்ள பல அக்ரிமெண்ட்டை போட்டுக்கலாம். அதற்கும் ஒன்றிய அரசுக்கும் வந்து எந்த விதமான வந்து சம்மந்தமுமே வந்து இருக்காது. பல விஷயங்களை ப பல்வேறு இது இருக்குது. ஸோ அதே போல தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டுமே தவிர இது வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் எப்படி வந்து அந்த கூட்டாட்சி அப்படின்ற தத்துவத்தின் கீழையும் மாநில சுயாட்சி என்ற தத்துவத்தின் கீழையும் இதை பார்க்க வேண்டுமே தவிர இது வந்து உடனே வந்து இந்தியாவின் இறையாண்மைக்கு இது வந்து கூறு விளைவிக்குமா, இது வந்து நம்முடைய ஒற்றுமைக்கு வந்து பங்கத்தை கொடுக்குமா அப்படின்லாம் யோசி பேசக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. அதாவது பாஜகவுடைய ஒற்றுமை என்பது ஒருமை, நம்மளது வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, அதுதான் நம்முடைய ஒற்றுமை. இதுதான் பாஜகவிற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு. அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அந்த ஒற்றை, அந்த ஒன்னஸ், ஹோமோஜினைசேஷனை நோக்கி போகிறாங்க. நம்ம வந்து நம்முடைய பன்முகத்தன்மையை காப்பாற்ற வேண்டும், பன்முகத்தன்மையை விட்டு கொடுக்க முடியாது, நம்முடைய ஐடென்டிட்டியை விட்டு கொடுக்க முடியாது, சுயத்தை இழக்க முடியாது என்று சொல்கிறோம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வேர்ட் பிளே அண்டு அந்த ஒரு கலாசார மோதல்னு சொல்லி சொல்லலாம்.
நன்றி சார்.
Thank you.